வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் வெஜ் சாலட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெஜ் சாலட் செய்கிறதுக்கு நான் கோரியண்டர் லீவ்ஸ் எடுத்திருக்கேன், குக்கும்பர் எடுத்திருக்கேன், கலர் பெப்பர் எடுத்திருக்கேன், மேங்கோ எடுத்திருக்கேன், ஆனியன், டொமேட்டோ, பெல் பெப்பர். இதெல்லாம் நீங்கள் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு அரை கப் கார்ன் எடுத்துக்கோங்க. அந்த கார்னில் ஜீரா, சால்ட், ஜீரக பவுடரும் உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் நறுக்கி வச்ச எல்லா வெஜிடபிள்ஸையும் இதில் கலந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் நறுக்கி வச்ச எல்லா வெஜிடபிள்ஸையும் இதில் சேர்த்துறேன். நான் மாங்காவையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ சீசன் தான், அதனால சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு இதில் ஒரு லெமன் எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி ஜூஸாக எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு 2 ஸ்பூன் ஆலிவ் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் நல்லா கலந்து கொடுத்துக்கணும். இப்போ நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷு. இதை செஞ்சு பாருங்கள். இதில் பன்னீர் வேணுனாலும் பன்னீர் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இது ரொம்ப நல்லா இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, வெஜ் கார்ன் சாலட் ரெடி. இதை செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப சுவையாக இருக்கும். இது நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இந்த வெயில் டைமில் நாம் இந்த மாதிரி சாலடெல்லாம் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு அதிக அளவில் நீர் சத்து கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இங்கே பாருங்கள், நான் வெஜ் சாலட் செய்கிறதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். Red onion, orange, yellow, green peppers, Large cucumber, bell pepper, tomato. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா corn, chilli flakes, coriander leaves, lemon, jeera, salt. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஹெல்த்தியான டிஷ்ஷு, செஞ்சு பாருங்கள்.